நம்ம இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடிய பாபநாசம் அப்படிங்கிற பகுதி தான் வந்திருக்கோம். இந்த பாபநாசம் அப்படிங்கிறது சொன்னாலே எல்லாருக்குமே பாபநாச சுவாமி கோவில் தான் ஞாபகத்துக்கு வரும். அப்பேற்பட்ட பெருமைமிக்க கோயிலுக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த கோயிலில் வந்து ஏதோ கும்பாபிஷேகம் வருதா என்னன்னு தெரியல. கோயில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேலை நடந்துட்டு இருக்குது. அங்கே பாருங்கள், கோபுரம் எல்லாமே பெயிண்ட் பண்ணுறதுக்காண்டியே அந்த சாரம்லாம் அமைச்சி வச்சுருக்காங்க. சுற்றி கோயிலில் சுற்றி நிறைய வேலை நடந்துருக்குது. இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து இந்த கோயிலில் வந்து நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்த பெயிண்ட் பண்ணுறதுக்காண்டிய ஏற்பாடெலாம் நடந்துகிட்ருக்குது. இந்த கோயிலில் வந்து மிகவும் பார்த்திங்கன்னா சிவாலயங்கள்லேயே இது ஒரு முக்கியமான சிவாலயங்கள் இந்த கோயில். நிச்சயமாக நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த பாபநாசம் தெரியாமல் இருக்காது. அதுவும் இந்த படம் வந்ததுக்கப்புறம் இந்த பாபநாசம் அப்படிங்கிறது ரொம்பவும் பார்த்திங்கன்னா புகழ்பெற்ற இடமா இருக்குது. அப்பேற்பட்ட இடம் தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். பாருங்கள், இதுதான் கோயில். நேராக தெரியுதுல இந்த ரைட்டில் போகணும் உள்ள கோயிலுக்குள்ளே. நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகல, கேமரா கொண்டு நம்ம வந்து வெளியில் தான் இருக்கோம். அங்கே பாருங்கள், கோயிலில் வந்து கடையாக போட்டிருக்காங்க வாசல்லே. அங்கே பாருங்கள், எப்படி கடையை வந்து ஆக்கிரமம் பண்ணி கோயிலே போட்டிருக்காங்க பாருங்கள். செருப்பெல்லாம் பாருங்கள் அங்கங்கே போட்டிருக்காங்க. ஒரு முறையாக பார்த்தீங்கன்னா செருப்பை போடணுன்னு இல்லை, எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா போட்டு போயிருக்காங்க. இந்த கோயிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய அங்கங்கே சுத்தமே இல்லாமல் நீட்டாகவே இல்லாமல் இருக்குங்க. பாருங்கள், அங்கங்கே படுத்து கிடக்குறாங்க. அங்கங்கே வந்து சாப்பிட்டு அந்த இதெல்லாம் பிளேட்லாம் அப்படியே போட்டு போயிருந்தாங்க. இந்த கோயிலில் ஏத்தாப்புல தான் பார்த்தீங்கன்னா இந்த தாமிரபரணி ஆறு போயிட்டுருக்குது. அதுதான் வந்து இந்த குளிக்கணும். நிறைய பேர் வந்து இந்த திதி கொடுக்கக்காண்டி இங்கே நிறைய பேர் வருவாங்க பாபநாசம் கோயிலுக்கு. அப்படி வரவங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இறந்து போனவங்களுடைய பழைய துணியெல்லாம் விட்டுட்டு போயிடுறாங்க அந்த பாபநாசம் கோயில் இந்த ஆற்றுலேயே. இந்த மாதிரிலாம் துணியெல்லாம் விடாதீங்க இங்கே. ஏன்னா அந்த துணியெல்லாம் விட்டீங்க அப்படின்னா அந்த இடம் வந்து சுத்தம் சுகாதாரம் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அப்படியே வந்து ஒரு நோய் கிருமி தொற்று ஏற்படுது நிறைய இடங்கள்ல. அது இல்லாமல் பார்க்குறதுக்கு முகம் சுளிக்கிற வகையில் இங்கே நிறைய இருக்குது பார்த்திங்கன்னா. அந்த மாதிரி அவங்க வந்து கொண்டு வர பொருட்கள் அங்கங்கே போட்டு போகிறதுனால நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா இந்த எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் ரொம்ப நீட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பெரிய அளவில் பராமரிப்பே இல்லாமல் ஏதோ ஒன்று இருக்குது பாருங்கள், அப்படியே தான் இருக்குது. நல்லா இந்த இடத்தெல்லாம் நீட்டாக வச்சு இந்த பொதுமக்கள் வந்து குளிக்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாங்க. இங்கே பாருங்கள், ஏத்தாப்புல தான் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி போயிட்டுருக்குது. அதில் ஆனால் குளிக்கிறதுக்கு எந்த ஒரு வசதியுமே இல்லைங்க. அந்த காலத்தில் கட்டப்பட்ட அந்த படிக்கட்டு தான் இருக்குது இன்னும். இல்லை அந்த பாறைக்கு இடையில கூடி போய் அங்கே போய் தான் குளிக்கணுங்க. பாருங்கள், முறையான ஒரு வசதியே இல்லை இந்த இடத்துல குளிக்க. நம்மளே இங்கே பாருங்கள், தட்டு தடுமாறி தான் அந்த பாறைக்கு மேலே கூடி ஏறி வந்து குளிக்கிறோம். வயசானவங்களாம் வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான் அந்த இடத்துல வந்து. இன்னொரு இடம் குளிக்க கட்டி கொடுத்துருக்காங்க ரைட் சைடில் தென்பகுதியில். அது வந்து ரொம்ப கம்மியாக தான் ஆட்கள் குளிக்க முடியும். அங்கே பாருங்கள், நேராக தெருவில் தான். ஆனால் அங்கே வந்து அவ்வளோவா நிறைய பேர் குளிக்க முடியாது. அதுவும் இல்லாமல் அங்கே ஃபுல்லாமே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா லேடிஸ் தான் குளிச்சுட்டு இருப்பாங்க. அங்கே வந்து ஜென்ஸு பெருசாக போக மாட்டாங்க. அங்கே பாருங்கள், ஏத்தாப்பு தெருவில் அதுதான். இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா இந்த அரசாங்கம் வந்து இது நல்ல பொதுமக்களுக்கு வந்து குளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். மேலும் பார்த்திங்கன்னா நெடுந்தூரத்துலேருந்து வரக்கூடியவங்களுக்கு நல்லா தங்குறதுக்கு நல்ல கழிப்பறை வசதின்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் இந்த கோயிலில் எந்த ஏற்பாடுமே பண்ணவே இல்லை. அங்கே பாருங்கள், தாமிரபரணி ஆற்றுல வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த கொண்டு வர துணியெல்லாம் போட்டு போயிருந்தாங்க அவங்களுடைய இதெல்லாம். அதெல்லாம் ரொம்ப வந்து தவறான ஒரு நடவடிக்கை. இந்த பாபநாசம் கோயிலில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய கழிவுப் பொருட்கள்லாம் இங்கே வந்து போட்டு போயிடாதுங்க. அது வந்து நான் இங்கே போட்டு போனீங்கன்னா பாவங்கள்லாம் தொலையும் அப்படின்ட்டு. அப்போல்லாம் பாவங்கள்லாம் தொலையாது. நீங்கள் வந்து இந்த ஆற்றை தான் பார்த்தீங்கன்னா மாசுபடுத்துறீங்க. அதனால் யாரும் பாபநாசத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த இறந்தவங்களுடைய பொருட்களை துணிகள்லாம் இங்கே போட்டு போவாங்க. தயவு செஞ்சு. ஆறு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மாசடைஞ்சு தான் போகுது. பாருங்கள், இந்த படிக்கட்டெலாம் பழைய காலத்துலேயே கட்டப்பட்ட படிக்கட்டுங்க. புதுசாக எதுவுமே ஏற்பாடு பண்ணி கொடுக்கவே இல்லை கவர்மெண்ட்டு. இதெல்லாம் நீட்டாக வச்சு பொதுமக்களுக்கு வந்து குளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாங்க. ஏங்க இது இவ்வளோத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. ஒரு அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயிலோட நிலைமை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு. ஆனால் இதுவே ஒரு ப்ரைவேட்டில் வந்து மற்ற வழிபாடு தலங்கள்லாம் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா செம்ம நீட்டாக இருக்குது. குடிநீர் வசதி, பார்க்கிங் வசதி, பாத்ரூம் வசதி, தங்கும் வசதின்னு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு அரசாங்கம் கோயிலை நடத்துதுன்னா அது வந்து பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா இதில் மாறுதலே அடையவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. நல்லா அரசாங்கம் வந்து இப்போ பண்ணி கொடுக்கணுங்க மக்களுக்கு. அப்போ தான் மக்கள் வந்து நிறைய பேர் வருவாங்க. நீங்கள் வந்து கோயிலை வந்து மதத்தை கொண்டு போய் சேர்க்கலனாலும் பொதுமக்கள்கிட்ட அந்த கோயிலோட பாரம்பரியத்தை அழிச்சிடாங்க என்றைக்குமே. பாருங்கள், இந்த இதெல்லாம் படிக்கட்டுலாம் அந்த காலத்துலேயே கட்டப்பட்டது தான், அப்படியே தான் இருக்குது இன்னும். கோயிலில் வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்கணுங்க. இப்போ மாதிரி பரவாயில்ல, இந்த ஃபேவர் பிளாக் போட்டிருக்காங்க, இந்த வண்ணக்கற்கள். முன்னெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, ரொம்ப மண்ணாக தான் கிடந்துச்சு. இப்போ தான் இடையில போட்டிருக்காங்க போல இருக்குது. ஓரளவு பரவாயில்லாமல் இப்போ நீட்டாக இருக்குது. ஆனால் இன்னும் பார்த்திங்கன்னா அரசாங்கம் நிறைய ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுங்க. அதாவது ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த பாபநாசம் பகுதியில் தங்குறதுக்கு வந்து பெரிய அளவில் இது இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் தான் இருக்குது லாட்ஜெல்லாம். அந்த லாட்ஜ் எல்லாமே பார்த்திங்கன்னா பல மடங்கு கட்டணம் வசூல் பண்ணுறதா நிறைய புகார்கள் தெரிவிச்சிட்ருக்காங்க. அதாவது ஒரு நாள் தங்கினாலும் ஒரு மணி நேரம் தங்கினாலும் பார்த்திங்கன்னா ஒரே வாடகை தான் கேட்குறாங்க. நிறைய பேர் லேடிஸு எல்லாம் வராங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் பண்ணால் அவங்க வந்து ரிப்ரெஷ் ஆகுறதுக்காண்டி நிறைய ரூம் கேட்குறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு நாள் வாடகை தான் கொடுக்கணும் அப்படின்னு இங்கே இருக்க தனியார் இந்த லாட்ஜெலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ரூம்லாம் அடாவடி நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் அந்த அரசாங்கம் வந்து நிறைய பார்த்திங்கன்னா நெடுந்தூரத்தில் வரவங்களுக்கு தங்கும் வசதி ஏற்படுத்தி கொடுத்து குறைந்த விலையில் மக்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இப்போ வந்து பாருங்கள், கோயிலில் வந்து வேலை நடந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே அங்கங்கே வேலை தான் பார்த்துட்ருக்காங்க. பாருங்கள், கோபுரத்தெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறதுக்காண்டியே அது கட்டி வச்சுருக்காங்க. இன்னும் கோயிலை வந்துங்க நம்ம நீட்டாக நல்லா பராமரிக்கணுங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கோயில் பாழடைஞ்ச கோயில் மாதிரி இருக்குது. அதாவது பழமை மாறாமல் இருக்க வேண்டியதான் கோயில். அதுக்காண்டியே நம்ம வந்து அப்படியே அதை வந்து போட்டுறக்கூடாது. காலத்துக்கு ஏற்ப அதை வந்து புதுப்பித்து நல்லா வந்து நல்லா புதுப்பொலிவுடன் காட்சியளிக்க வைக்கணும். இப்படியாங்க போட்டுருவாங்க பாபநாசம் கோயில்லாம். பார்க்குறதுக்கே ஏதோ பழைய பாழடைஞ்ச கோயில் மாதிரி இருக்குது. ஆனால் அதில் வர வருமானத்தை மட்டும் கரெக்டாக எடுத்துட்டாங்க. அந்த கோயிலை வந்து மெயின்டைன் பண்ணதுக்கு வந்து ஆட்கள் அப்படிங்கிறது குறைவு தான். இந்த லெஃப்ட்டில் இருக்கிற இது எல்லாமே பார்த்திங்கன்னா பரிகார மண்டபம்னு சொல்லுவாங்க. நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தோஷம் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து பரிகாரம் பண்ணுவாங்க.
இந்த கோயிலுக்கு தென்பகுதியில் இருக்குது. இதுதான் பரிகார மண்டபம். பாருங்கள், இந்த ரோடு கோயிலுக்கு தென்பகுதியில் இருக்கிறது எல்லாமே பரிகார மண்டபம் தான். உங்களுக்கு செவ்வாய் தோஷம் நிறைய தோஷம் இருக்கும்ல, ஒவ்வொரு தோஷமாக அதெல்லாம் இங்கே வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கான இடம் இங்கே இருக்குது. பாபநாசத்தில் வந்தீங்கன்னா நிச்சயமாக இதை வந்து நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து கோயிலோட தென்பகுதி நம்ம போயிட்டுருக்குது. கோயிலை வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் நீட்டாக பராமரிக்கணுங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அசிங்கமாக ஒரு சுத்தமே இல்லாமல் இடமா தான் வச்சுருக்காங்க. அதனால் கோயிலை வந்து நல்லா இன்னும் நீட்டாக பராமரிக்கணும். அப்போ தான் பொதுமக்கள் வந்து எங்கேருந்தனாலும் வருவாங்க. வரக்கூடிய காலங்கள்லையாவது நல்லா நீட்டாக பராமரிப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.